இன்றைய தியானம். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். சங்கீதம் 21:7. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். உன்னதமானவருடைய தயவினால் நாம் அசைக்கப்படாதிருப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாவீது இந்த சங்கீதத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாய் பாடியிருக்கிறார். அவர் பூமியிலே மனுஷகுமாரனாய் கடந்து வரும்பொழுது அவர் பாடுகள், தனிமை, துன்பம், துயரம், வேதனை அவைகளையெல்லாம் கடந்து செல்லும் பொழுது அவர் பிதாவாகிய தேவனுடைய அசிஸ்டன்ஸ், அவருடைய உதவியை எப்படி நாடுவார் என்பதையெல்லாம் உணர்ந்து இந்த 21ஆம் சங்கீதம் 22ஆம் சங்கீதத்திலே தீர்க்க தரிசனமாய் எழுதி வைத்திருக்கிறார். இந்த நாளிலே அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். உன்னதமானவருடைய தயவினால் நாம் அசைக்கப்படாது இருக்க ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்க போகிறோம். தாவீதினுடைய வாழ்க்கையிலேயும் இந்த சங்கீதத்தில் உள்ள வார்த்தைகளை அப்படியே நீங்கள் அபியாசப்படுத்தி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவர் கர்த்தர் மேல் மாத்திரம் நம்பிக்கையாய் இருந்தார். அவர் ராஜாசனத்திலே ராஜாவாய் இருந்த பொழுது கூட கர்த்தர் மேலதான் அவர் நம்பிக்கையாய் இருக்கிறார். நீங்க சங்கீதம் 16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிற வார்த்தையை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் விளங்கிக் கொள்ள முடியும். கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் ஒரு ராஜா, ஆனாலும் நான் பதவியில ராஜாவா இருந்தாலும் என்ன சிங்காசனத்துல உட்கார வைத்திருக்கிறவர் ராஜாதி ராஜா, அவர் மேல் நான் நம்பிக்கையாய் இருக்கிறேன். உன்னதமானவருடைய தயவனால் தான் நான் அசைக்கப்படாது இருப்பேன் என்பதை அவர் உணர்ந்து தன்னை குறித்தும் பாடினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் பூமியிலே கடந்து வரும்பொழுது அவர் பிதாவாகிய தேவனுடைய ஒத்தாசையையும் அவருடைய தயவையும் பெற்று வாழ்வதை குறித்து தீர்க்க தரிசனமாய் எழுதி வைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, 13ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் தாவீது எழுதுகிற வார்த்தையை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும் என்று தாவீது எழுதின அந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது, நீங்களும் நானும் கர்த்தர் பேரில் கர்த்தருடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்க ஜெபிக்க கர்த்தர் நம்மை ஒவ்வொரு வினாடியும் வழி நடத்தணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். அவருடைய ரட்சிப்பினால் நம்முடைய இருதயம் களி கூறணும். பிரியமானவர்களே, 18ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகம். இந்த வேர்ட்ல எல்லாம் அவர் சொல்றாரு, கர்த்தரை நம்பியிருக்கிறேன், கர்த்தரை நம்பியிருக்கிறேன், என் நம்பிக்கையை கர்த்தர் மேல வைக்கிறேன், நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். நீங்கள் 20ஆம் சங்கீதம் 7-8 வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தாவீது சொல்றார், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணும். கர்த்தரை குறித்தே நம்ம மேன்மை பாராட்டணும். நம்ம அடிக்கடி படிக்கிற ஒரு சங்கீதம் தான் 91ஆம் சங்கீதம். நீங்கள் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சங்கீதக்காரன் சொல்றார், நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். நம்ம ஆத்மாவை பார்த்து நம்ம சொல்லணும் பிரியமானவர்களே. அதே 91ஆம் சங்கீதம் 9-10 ஆகிய வசனத்திலும் கூட சங்கீதக்காரர் சொல்றார், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம விசுவாச அறிக்கை செய்யணும், தாவீதை போல செய்யணும். சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்துல அனுபவத்தை தான் எழுதி வச்சிருக்கிறார். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல தாவீதுடைய மனைவி, பிள்ளைங்க, அந்த ஊர்ல உள்ள எல்லா ஸ்திரீகள், சிறியோர் பெரியோர் எல்லாரையும் அமலேக்கியர் வந்து சிறைப்பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அவங்க அதை கேள்விப்பட்ட உடனே ரொம்ப வேதனைப்பட்டு அழறத்துக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழறாங்கன்னு 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நீங்கள் 6ஆம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தாவீது மிகவும் நெருக்கப்பட்டா, சகல ஜனங்களும் தங்கள் குமார குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானது நிமித்தம் அவனை கல்லெறியணும்னு சொல்லிக்கிறாங்க. தாவீது அந்த நேரத்துல தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இதைத்தான் நம்ம செய்யணும் பிரியமானவர்களே. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம்.
21ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தின்படி எங்கள் ராஜாதி ராஜாவின் மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்து அப்பா உம்முடைய தயவினாலே நாங்கள் அசைக்கப்படாதிருக்கும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் நம்பி இருக்கிற தெய்வம் நீர் மாத்திரம் அப்பா. சூழ்நிலைகள் வித்தியாசமாய் இருந்தாலும் உம் மேலே நாங்கள் நம்பிக்கையாய் இருக்க உதவி செய்யும் கர்த்தர் மாத்திரமே ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய அடைக்கல பட்டணத்துக்குள்ளே வைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சத்துருக்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே, இயற்கையின் சீற்றங்களுக்கு மத்தியிலே ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள், உம்மையே தஞ்சமாய் கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்மை அடைக்கலமாய் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் பாதுகாப்பை கொடுத்து ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். அசைக்கப்படாதபடிக்கு அவர்களை கற்பாறையின் மேலே வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷர்களாக நீர் காத்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.